எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ஒரு குட்டி கதை. இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சிருக்குங்க. நல்லா சில்லுன்னு அழகாக மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த வானத்தை பார்த்து நான் கேட்டேன், ஏன் வானமே நீ வந்து இப்படி மழையை பொழிஞ்சிட்ருக்க அப்படின்னு கேட்டேன். அப்போ வானம் என்கிட்ட சொல்லுச்சுங்க, இது நாள் மட்டும் யாருமே வந்து என்கிட்ட கேட்டதே இல்லை, யாராவது ஒரு நாள் கேட்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் இன்றைக்கி கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வானம் வந்து ஒரு கதையை என்கிட்ட சொல்ல ஆரம்பிக்குதுங்க. இந்த கதையை சொல்கிறது வானம் தான், இதில் ஹீரோவும் வானம் தான். நாங்கள் பஞ்சபூதங்கள் அஞ்சு பேர் இருக்கோம், உங்களுக்கு தெரியுமில்ல? நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு நாங்கள் அஞ்சு பேர் பஞ்சபூதங்கள் இருக்கிறோம். எங்களை யார் படைச்சிருப்பாங்கன்னு தெரியுமா? எங்களை நீங்கள் பார்க்க முடியும், எங்களை நீங்கள் உணர முடியும், பட் எங்களை நீங்கள் எந்த ஒரு விதத்துலேயும் ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. பட் நாங்கள் இயற்கையோட இயற்கையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுச்சுங்க. சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நான் வானத்தை பார்த்து மறுபடியும் கேட்டேன். வானம் சொல்லுது என்கிட்ட, நாங்கள் அஞ்சு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பயுமே விட்டு கொடுத்து இருப்போம், நீங்கள் அதை ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சு. நீ என்ன சொல்ல வர வானம், எனக்கு புரியல சொல்லு அப்படின்னு. இங்கே பாரு, எனக்கு ரொம்பவுமே கோபமாக இருக்குது, நான் நிறையா வெயிலாக கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது தண்ணிக்கு பிடிக்காது, தண்ணி இங்கேருந்து வத்திரும். இன்கேஸ் நான் கொஞ்சம் மழையாக பொழிகிறேன்னு வச்சுக்கோங்க, அப்போது நெருப்புக்கு பிடிக்காது, நெருப்பு அணைஞ்சிரும். இப்படி நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் சங்கடமாக இருக்கும்போது நாங்கள் அஞ்சு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் வாழ்வோம். நீங்கள் வேணால் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, அட் அ டயத்தில் நாங்கள் அஞ்சு பேருமே ஒன்றாவே இருக்க முடியாது, யாராவது ஒருத்தருக்காக நாங்கள் ஒருத்தரை விட்டு கொடுத்துட்டு தான் இருப்போம் அப்படின்னு வானம் என்கிட்ட சொல்லுச்சு. சரி வானமே, அதுக்கும் இப்படி மழை பொழியறக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு வானம் மறுபடியும் சொல்லுச்சு, இனியுமே உனக்கு புரியலையா, நான் என்ன சொல்ல வரேனே உனக்கு புரியல அப்படின்னு வானம் என்னை பார்த்து அழகாக கேட்டுச்சு பாருங்க. நீ இறைவனை பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்டுச்சு. இறைவனை பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னேன். நீ ஏன் என்னை பார்க்குறீல்ல, எனக்குன்னு ஒரு கலர் இருக்குல்ல, நீல கலர், வானம், பூமி, நெருப்பு அப்படின்னு எங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும், உணர முடியும். ஆனால் எங்களை உங்களால் உருவாக்க முடியுமா? எங்களை உங்களால் அடைய முடியுமா? டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடியவே முடியாது. ஏன்னா நாங்களும் இறைவனால் தான் படைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு நீ சொல்லலாம்.
நீ யார் மூலமாக வந்த அப்படிங்கிறத வேணால் சொல்லலாம், ஆனால் உன்னை யார் படைச்சா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணிப்பார். காற்றை படைச்சது யாருன்னு யோசனை பண்ணிப்பார், வானத்தை படைச்சது யாருன்னு யோசனை பண்ணிப்பார், தண்ணியை படைச்சது யாருன்னு யோசனை பண்ணிப்பார். கண்டிப்பாக சொல்கிறேன், அதுக்கு இந்த உலகத்தில் விடையே கிடையாது. இது எல்லாமே இறைவன் படைச்சது. இறைவன் படைச்சது தான் நாங்கள் அஞ்சு பேருமே அப்படின்னு வானம் என்கிட்ட சொல்லுச்சுங்க. சரி வானமே, அதுக்கும் மழை பொழியிறதுக்கு என்ன சம்மந்தம், சொல்லி தொலை, என் தலையே வெடிச்சிட மாட்டிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த வானம் சொல்லுச்சுங்க அழகான ஒரு விஷயம். நான் இறைவன்கிட்ட அழுகிறது தான் மழையாக பொழியுது அப்படின்னு சொல்லுச்சு. ஏன் வானம் அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னேன், நீ வந்து எல்லாத்தையுமே காமனாக தான் படைச்ச. எங்கள் அஞ்சு பூதமான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, அப்புறம் இந்த மனுஷனையும் படைச்சேன். எங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிற மாதிரி நீ படைச்ச இந்த மனுஷ பிறவியை கிட்ட இந்த விட்டு கொடுத்து போகிற எண்ணமே வரமாட்டேங்குது. எங்கள் நாங்கள் இந்த அஞ்சு சக்திகளுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்து சந்தோஷமாக இருக்கிறோம். இவனுக்கு வருவானுங்க, இருப்பானுங்க, செத்து போயிடுவானுங்க. மறுபடியும் புதுசாக வருவானுங்க, இருப்பானுங்க, செத்து போயிடுவானுங்க. ஆனால் எங்கள் அஞ்சு பேர்த்தையும் யாராலையுமே இது பண்ணவே முடியாது. எங்கள் அஞ்சு பேர்த்துக்குமே ஒவ்வொரு தனித்திறமைங்க. அஞ்சு பேருமே நான் பெருசா நீ பெருசான்னு கண்டிப்பாக எங்களுக்குள்ள சண்டை போடவே முடியாதுங்க. நெருப்புக்கிட்ட போய் நான் பெருசான்னு வானமும், வானத்துக்கிட்ட போய் நீ பெருசா நீரும், நீர்கிட்ட போய் நான் பெருசாக நிலமும்னு நாங்கள் சண்டையே போட்டுக்க மாட்டோம். நாங்கள் எல்லாருமே சமம் அப்படின்ட்டு சொல்லிட்டு தாங்க நாங்கள் இருக்கோம். அது மாதிரி தான் நம்ம இறைவன் படைச்ச அத்தனை மனுஷங்களுக்கும் இரத்தத்தின் நிறம் ஒரே கலரில் வச்சான். அது எங்கேயோ இருக்கட்டும், எந்த கண்ட்ரிலேயோ எங்கேயோ ஏதாவது ஒரு மனிதனுக்கு ரத்தம் வேறு கலர்னு சொல்லுங்க. அனைத்து மனிதர்களுக்கும் இரத்தத்தின் நிறம் ஒன்றாகத்தான் படைத்தான். அப்பேற்பட்ட படைப்புக்கு அப்புறம் என்னங்க உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பணக்காரன், ஏழை, ரொம்ப கஷ்டங்க. அந்த மாதிரி இந்த அஞ்சு பூதங்களாகிய நாங்களும் பார்த்துருந்தோம்னா மனுஷ பிறவிகள் நீங்கள் இருப்பீங்களா? நான் பெருசான்னு நீ பெருசான்னு நீரும் நெருப்பும் காற்றும் ஆகாயமும் மாறி மாறி பார்த்துருந்தா மனித பிறவிகளே இருக்க முடியாது. அப்போ உங்களுக்கு மட்டும் நான் தான் பெருசு நீ தான் பெருசுங்கிற எண்ணம் எங்கிருந்து வருது? தயவு செய்து விட்டு கொடுத்து இருங்க அப்படின்னு நான் இறைவன்கிட்ட கேட்டு அழுகிறது தான் இந்த மழை.
எப்பயாவது ஒரு நாள் நம்மளை மாதிரி நம்ம அஞ்சு பேர்த்து மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சமாதானமாக இருக்கிற மாதிரி இந்த மனித பிறவி வராதா அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும்போது எனக்கு வந்து அதிகமான கண்ணீர் வரும், அதுதான் மழையாக பொழியிறேன் அப்படின்னு வானம் என்னை பார்த்து சொல்லுச்சுங்க. அப்போ தான் நான் கேட்டேன், ஏ வானமே உனக்கு இவ்வளவு வேதனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பின்ன இருக்காதா, நம்ம படைச்ச இறைவன் நம்மளை எல்லாத்தையும் ஒட்டுக்கா தான் படைச்சிருக்கிறாரு. பட்டு மனுஷ பிறவிக்கு மட்டும் ஏன் இந்த ஒரு ஒரு சொல்ல முடியாத எண்ணங்கள், அது அது பொறாமையாக இருக்கலாம், போட்டியாக இருக்கலாம், வஞ்சகமாக இருக்கலாம், விட்டு கொடுக்கறதா ஏதோ ஒன்று ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வானம் ரொம்ப ஃபீல் பண்ணுதுங்க. அதுதான் மழைன்னு சொல்கிறாங்க. இந்த குட்டி கதையில் ஹீரோவான நம்ம வானம் நமக்கு சூப்பரான ஒரு மெசேஜை சொல்லிருச்சுங்க. வானம் சொன்னது கதையாக இருக்கலாங்க, ஆனால் கொஞ்சமாவது யோசிக்க வேண்டிய விஷயம். வானம் கதையாக மட்டும் சொல்லலைங்க, நம்ம எல்லாரும் அவங்கள மாதிரி பொறுமையாகவும் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கணும்னு சொல்லிருச்சுங்க. இந்த கதை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பஞ்சபூதங்களாக இருப்போம். Have a nice day. நான் உங்கள் மோகன்.